வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள் வீணை.
நான் அபிநயத்தில் எத்தனாம் இடம்? நான் முதல் வாணி பழகுவார். அது அது
அந்த ஒரு அபிநயம் ஸ்கூலில் வளையிற ஆடினவா என்ன?
அதில் நான் மூன்றாம் இடம், மூன்று பேர் தான். அப்போ அதுலேயே நான் மூன்றாம் இடம் தான்.
3 பேர் வளையினதுல மூன்றாம் இடமா?
ஓ ஓ நான் ஜெயிச்சிருக்க மாட்டேன், எனக்கு பரிசு கிடைச்சிருக்கா.
அப்போ 4 பேர் வளையிருந்தா
ஒரு பாட்டு ஜெயிச்சிட்டேன்.
ம்
ஆனால் அந்த பாட்டு பாட்டு பலிக்க கூடாது.
அது சிரிக்கக்கூடாது நீங்களா?
ஓகே, அந்த பேலஸ்கோ அந்த பிளத்து எல்லாம் கை தட்டுங்க.
தானே சொல்லிட்டு தானே கை தட்டுறா.
ஓகே, வந்து நான் அப்படி ஆடினா வந்து நீங்கள் உங்கள் கலாச்சு போட மெதுவாக
மோனிகா கலைச்சிட்டா உங்களுக்கு ஆடி என்ன?
அதுவும் நான் 4 டான்ஸ் ஆடி போட்டேன். நீங்கள் நான் சும்மா ஒரு கும்மி டான்ஸுக்கு ஆட போகிறேன். சரி, இப்போ பாட்டு போட்டேன், ஆட போகிறேன்.
கோலாட்டம் புது கோலாட்டம்.
வணக்கம், நான் தான் உங்கள் மோனிகா.
நான் ஹம்சியா.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து என்னதுண்டா ஸ்கூலில் ப்ரோக்ராம் இருக்கு. அந்த நம்ம நவராத்திரி பூஜை கடைசி பூஜைக்கு அந்த நவராத்திரி பூஜை எதுக்கு கொண்டாடணும்னா, அந்த ஒரு கல்வி, அடுத்தது செல்வம்,
வீர.
வீலம் எங்களுக்கு தேவைப்படுறபடியாக தான் நாங்கள் அதை கொண்டாடுறோம். இப்போ வந்து நான் ப்ரோக்ராம் இருக்கிற நான் ஸ்கூலில் ப்ரோக்ராம் இருக்கிறது ஒரு பரதநாட்டியம் தான் இருக்கிறேன். அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து பழக அந்த
இன்றைக்கு வந்து மோனிகா வந்து டான்ஸ் பழக போக போகிறா. வெளியில ஃபுல்லாக மழை, அதனால இனிதான் போகும்.
போக போதும் நல்ல மழை, அதோடைய தான் நாங்கள் ரெயின் கோட் போட்டுருக்காங்க. இப்போ வந்து ஹெல்மெட்டுக்கு அக்கா நானும் சண்டை வச்சுக்காது இருந்தேன். நாங்கள் இல்லாட்டி நானே வந்து சேர்ந்து அக்கா போய் போட்டுட்டான்னு சொல்லிட்டு வந்து நானும் இப்போ இடிவும் உங்களுக்கு கெரியன்று அந்த கிளாஸுக்கும் போகணும். அங்கே
டைம்
டைம் வந்து 3:30லேருந்து 4 மணி தான். அப்போ நாங்கள் இப்போ நான் 3:30க்கு தான் போக போகிறேன் போல.
3:30 இல்லை, 3:30 தாண்டிட்டு போகுது.
ஐயோ 3:30 தாண்டிட்டு போல. அப்போ 3:30 இருந்தால் 4 மணிக்கு தான்.
இன்னைக்கு ஸ்கூலும் லேட்டாக தான் விட்ட வேணும். டீச்சர்ஸ் டே செய்தபடியாக 2:30க்கு தான் விட்ட வேணும்.
ஓ
வந்து வீட்டை வந்து குளிச்சு சாப்பிட்டு.
ஓ வலிக்கிட்டு குளிச்சு அந்த மழைக்கையும் நாங்கள் கஷ்டப்பட்டு குடையை பிடிச்சு கொண்டு அங்கே குளிக்கிற இடத்துக்கெல்லாம் போனாங்க. சரியா, அப்போ லேட்டாக போயிட்டு.
சரி, அப்போ இப்போ விளக்கிடுவோம் என்ன? இப்போ இப்போ அக்காவையும் கூட்டி கொண்டு போகிறேன் மோனிகா.
ஓ அது அக்கா வந்து ஏனண்டா நான் பார்த்து போட்டு பழகி விடுவாள் அந்த வீட்டை என்னபடியா அதான் கூட்டிட்டு போறேன்.
அப்போ நாங்கள் அந்த வீட்டை வந்து பழக்கிறத எங்களோட மக்களுக்கு நான் காட்டுவோமே. நாங்களுக்கு பின்னர் வந்து அதை செய்து காட்டுவீங்களோ?
ஓ ஓ நான் நாளைக்கு தான் வருவேன்.
ஆ என்ன
இப்போ வந்து நான் செய்ய நேரம் காணாது, நான் வந்து தான் செய்வேன் நாளரை போல. அம்மா நான் ஃபோன் பண்ணணும், அப்பா அம்மா
அக்காவுக்கு டான்ஸ் இல்லையோ?
எனக்கும் இருக்கு. நான் வரவே டான்ஸில் இருக்கிறேன்.
ம் ம்
நான் அது ஸ்கூல்ல எல்லாம் பழகிட்டேன் ஃபுல்லாக.
அப்போ நாங்கள் இப்போ போவோம், ஒரு வணக்கத்தோட கிளம்பி போவோம். என்னென்ன அந்த வணக்கத்தை செஞ்சு காட்டிட்டு போவோம் இருக்கா?
அது வணக்கம் வணக்கம்.
ம்
நாங்கள்
எதை கேட்குறீங்க? பரதநாட்டியத்தில் அப்படி வணக்கம் சொல்லுவாங்க.
ஓ பரதநாட்டியம் ரெண்டு பேரும் பழக போகிறோம். அந்த வணக்கத்தை செஞ்சுட்டு காட்டிட்டு போவோம்.
இதுதான் பரதநாட்டிய வணக்கம்.
மோனிகா என்ன வணக்கம் போடுறாள்?
எனக்கு இது
ஆ
அவ டான்ஸ்ல எப்படி செய்யறேன்னு செய்து காட்டுறா.
எப்படி?
வணக்கம் வந்து இது
சரி, அப்போ டான்ஸ் வணக்கம்
வணக்கம் இல்லை அந்த இது
இது இங்க இங்க
எது இந்த தானே என்ன? ம் சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வந்து பார்ப்போம். வடிவ வணக்கத்தை செஞ்சு காட்டுவோம் என்ன வந்து. ஓகே
ஓகே வந்து அப்பா அங்களை கொண்டு போய் விட்டு அம்மா ஏற்றி கொண்டு வந்துட்டு நான் வந்தேன்னா வந்து இப்போ டான்ஸுக்கு வந்து அந்த இது என்னது ஓ
அக்கா சிங்கள கிளாஸுக்கு போயிட்டா. அவள் தானும் வாரன்னு சொல்லிட்டான். அவள் 6 மணிக்கு சிங்கள கிளாஸ் அவள் போயிட்டா.
ஓ
இப்போ மோனிக்கா தான் நிற்கிறா. அப்போ மோனிக்கா இப்போ இன்றைக்கு பழகின டான்ஸ் வெள்ளிக்கிழமைக்கு ப்ரோக்ராம் இருக்குது.
ஓ ஓ நான் அதோட வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம் எதுக்குன்னா விஜயதசமி கடைசி பூசை. ஆனால் சனியும் போகணும், ஏனென்றால் அதுவும் கடைசி பூசை தான், அதுக்கு போகணும்.
ம் ம்
நான் அபிநயத்தில் எத்தனாம் இடம் நான் முதல் வாணில் பழக்கு வராது அது
அந்த ஒரு அபிநயம் ஸ்கூலில் வளையிற நாடினவா என்ன?
அதில் நான் மூன்றாம் இடம், மூன்று பேர் தான். அப்போ அதுலேயே நான் மூன்றாம் இடம் தான்.
3 பேர் வளையினதுல மூன்றாம் இடமோ?
ஓ ஓ நான் ஜெயிச்சிருக்க மாட்டேன், எனக்கு பஸ் கிடைச்சிருக்கா.
அப்போ 4 பேர் வளையிருந்தா
அக்கா சொல்ல அக்கா பேஜ் படி இன்னும் நடக்கல. அக்கா எப்படி சொல்றான்னு எனக்கு தெரியாது.
அது என்னன்னு சொல்லிட்டேன். நான் மோனிக்கா முதல் நாள் இரவு தான் பழகிட்டு போனவா.
ஓ
அப்போ அதை படிக்க பிள்ளை மூன்றாவது இல்லைன்னு சொன்னால் 2-3 நாள் பழகி இருந்தால் ஃபஸ்ட்டாக வந்திருக்குமே என்ன பிள்ளை.
ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரெண்டு ஜெம்ஸுக்காண்ட ஒரு பிள்ளை, செகண்ட் அதுதான் இந்த ஆம்பளையிலேருந்து ஒரு பெரிய அது தான் நான்.
ம்
ஓகே நான் இன்னைக்கு டான்ஸ் அந்த நான் இன்னைக்கு பழக போகணும். அங்கே பழக போகணுன்னா அம்மா நான் ஃபோன் வச்சு சொன்னேன் அம்மாட்ட லேட்டாக வாங்க விளையாடன்னு சொல்லி. அம்மாவும் ஒரு 5 மணிக்கு வந்தவா. நான் 5 மணிக்கு வந்த அப்புறம் இப்படியே முடிச்சு அப்படியே அங்கே அங்கே அந்த அம்மம்மாவிட்டே நாங்கள் போய் கொஞ்சம் அம்மாவுக்கு வேலையாக இருந்தது அப்படி அங்கே டவுனுக்கெல்லாம் போய் வந்து எங்களை இங்கே விட்டவா. அப்போ பார்த்தா இதை வாச்சேன். இப்போ தான் நாங்கள் வீடியோவே எடுக்க போகிறோம்.
அதான் உடுப்பெல்லாம் மாற்றிட்டு
மோனிகா இருக்கிறா என்ன முதல் ஜக்கெட்டோட ஆரம்பத்தில் பார்த்துருப்பி.
ஓ எல்லாம் ஊத்தியா இருந்தது.
அப்போ மழைக்கு ஜக்கெட்டு போட்டோன்னு தான் டான்ஸுக்கு போனவா பழகுறதுக்கு.
ஆ ஓ
அப்போ வந்து மழை தானே, அப்போ ஜக்கெட்டெல்லாம் கழட்டி உடுப்பெல்லாம் மாற்றி போட்டு தான் இப்போ வீடியோக்கு தான் ஆடி காட்டணுமா.
ஓ
தன்னை விரும்பி பார்க்குறவே எல்லாருமே தன் டான்ஸை பார்க்கணும்.
ஓ புதுசாக வராக்கள் அங்கே நான் சர்ப்ரைஸ் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
வரணும்.
சரி, நான் உங்களுக்கு ஆடி காட்ட போகிறேன். அந்த கமெண்ட்ஸில் எப்படி இருக்கான்னு சொல்லாங்க. நான் இப்போ ஆடி காட்ட போகிறேன்.
ஓகே, மோனிகா ஆடி காட்டுங்க.
ஓகே, இப்போ வந்து நான் ஆட போகிறேன். நீங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருங்க. சரி, ஏன்னா எனக்கு பாட்டு பாடவே இல்லை. எனக்கு நான் ஆடி காடுவேன் ஸ்டெப்பு வல. அதான் இன்னமும் கொஞ்சம் குழந்தை பிள்ளைகள் பார்த்தா
அதாவது பிள்ளைகளுக்கு மோனிகாக்களுக்கு இந்த சரஸ்வதி பூசை வந்தால் ஒரு தனி ஒரு விருப்பம் என்னென்னு சொன்னால், மேலே ஸ்கூலுக்கு லேட்டாக தான் எழும்பி வீணா கொஞ்சம் போத்து மூடிக்கொண்டு படுத்துருப்பா. அது சரஸ்வதி பூசை டைமில் மோனிகா 5:45க்கு 6 மணிக்கெல்லாம் எழுப்பிடுவான்.
இன்னைக்கு வந்து வந்து ஒரு அம்மா நிச்சய சொல்லி கொண்டு இருக்கேன். நான் தெரியும் அது 13 கொல்பி ஒலிம்பி ஓ பெண்
ஆனால் நேற்று கரண்ட் நின்று நின்று வந்தபடியாக மூன்று தடவை கரண்ட் நின்று நித்திர குழம்பிட்டுது.
ஓ பெண் அம்மா ஒலிப்பி ஓ அம்மா ஒலிப்பி அக்காவை அம்மா ஒலிப்பி நான் பேருந்து வந்து போக பார்த்தா ஒரு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
அப்போ நான் எழும்பேல, இவ தான் எழுப்பிய விட்டவா என்ன.
ஆனாலும் நாங்கள் போனாங்க தான். ஆனால் தேவன் பாடையில் இந்த வந்து போயிருந்தோம். நிறைய நேரமானது.
மற்ற சரஸ்வதி பூசைக்கு பிள்ளை என்னென்ன நிகழ்ச்சி செய்த நீங்கள்?
நான் டான்ஸுக்கு தான் சேர்ந்தேன். ஏன் சரஸ்வதி பூசை கொண்டாடுற வந்து அம்மா தான் சொல்லுவேன் எனக்கு.
ஏன் சரஸ்வதி பூசை செய்கிறேன்னு சொல்லிச்சுன்னா
சரஸ்வதி பூசை வந்து எங்களுக்கு நிறைய பேர் நிகழ்ச்சிகள் எடுப்பேன். அம்மா அப்படி நிறைய பேர் பேச்சு, கவிதை, டான்ஸ் எனக்கு பிடித்ததே டான்ஸ் தான். அங்கே டான்ஸில் தான் நான் கூட வைப்பேன். இல்லை பேச்சுன்னு சும்மா புலம்பிக்கொண்டே இருப்பேன் நான்.
மோனிகா ஆடிக்கொண்டு தான் கதைக்கிறா பாருங்க டான்ஸ் விருப்பம் கொண்டு.
அந்த ஸ்டெப்பை நான் ஆடி காட்டுறேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருங்க. இப்போ ஓகே, நான் பாட போகிறேன். பாட்டு போடணும், போடுங்க.
இந்த
ஃபர்ஸ்ட் அரைமண்டியில் இருக்கணும். ஐயோ, இது எனக்கு தெரியல. முன்னுக்கு நிற்கிறார்கள் வந்து எங்களை சும்மா நின்று கொண்டு.
வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை ஒளியில் இருப்பாள்.
அங்கால வெட்டி விட போன மனுஷன் வேணாம். சரி, என்ன ஆடினது எப்படி இருக்கான்னு கொமெண்ட்ஸில் கட்டாயமாக போடான. அதோட சரஸ்வதி பூசை வந்து எங்களுக்கு ஏன்னா எங்களுக்கு இனிமையாக இருக்கிறதுக்கு தான் எங்களுக்கு இன்றைக்கும் ஆசிரியர் தினம் உங்களுக்கு நல்லா இருந்தது. எங்களுக்கு ஆசிரியர் தினம் வந்து நல்லா கேக் பொடி பெருசாக செஞ்சது. ஆனால் இந்த சிறுவர் தினம் வந்து சின்ன செஞ்சது வந்து எல்லா சிறுவர்களும் கேலப்பட்ட வேணாம். இப்போ சரஸ்வதி பூசைக்கு தான் நாங்கள் இந்த டான்ஸ் நடத்தினான். இதுக்கு என்ன உடுப்புன்னா முதல் கொஸ்டின் என்னன்னு சொன்ன பேர் தான் பட்டு பாவிடு. நாங்கள் வெளி வந்து என்னது கெரியண்டு போய் வலிக்கிட்டோம். அதுக்காட்டி தான் நாங்கள் வந்து இந்த டான்ஸ் பழகினாங்கள். ஓகே, நான் ஆடி நான் பார்த்துருப்பீங்க, அப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ வந்து நான் சும்மா ஒரு டான்ஸுக்கு ஆட போகிறேன், கும்மி டான்ஸுக்கு. நான் ஆடி சரி, இப்போ நான் ஆடி நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ வந்து நான் சும்மா ஒரு கும்மி டான்ஸுக்கு ஆட போகிறேன். சரி, இப்போ பாட்டு போடுறேன், ஆட போகிறேன்.
கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடியாடிடும் கொண்டாட்டம். கோலாட்டம் புது கோலாட்டம், வண்ண பூக்கள் ஆடிடும் கொண்டாட்டம். புண்ணிய மண்ணின் புகழ் பாட எண்ணியபடியே மனமாக புத்தன் இயேசு காந்தியிடம் பெற்ற நல்வழி நடந்திடவே கைகள் ஒன்றாய் சேர்ந்திங்கு புது பூமியிலே நாம் ஆடிடுவோம். கோலாட்டம் புது கோலாட்டம், பெண்கள் பாடி ஆடிடும் கொண்டாட்டம். குடும்ப உணர்வை இன்று பூமியில் மலர, இறைவன் ஆட்சி என்று மண்ணில் வளர. குடும்ப உணர்வை இன்று பூமியில் ஆட்சி என்று மண்ணில் வளர. மனித நேயம் என்று மனிதத்தில் மிளிர, மனித மனங்களில் மாற்றம் வேண்டும். மனித நேயம் என்று மனிதத்தில் மிளிர, மனித மனங்களில் மாற்றம் வேண்டும். எல்லோர் வாழ்விலும் சமத்துவம் வேண்டும். எல்லோர் வாழ்விலும் சமத்துவம் வேண்டும். அன்பு அமைதி ஆனந்தம் மலர.
ஓகே, வந்து நான் அப்படி ஆடினா வந்து நீங்கள் உங்கள் கலாச்சி போடாத மெதுவாக.
மோனிகா கலைச்சிட்டா உங்களுக்கு ஆடி என்ன
அதுவும் நான் 4 டான்ஸ் ஆடி போட்டேன். நீங்கள் எப்படி இருக்கணும் கொமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க.
வேண்டா இரவு எதிர்பார்த்து கொண்டிருப்பா கொமெண்ட்ஸை பார்க்குறதுக்கு. தான் ஆடி தான் ஏதாவது ஒரு இது செய்தால் கொமெண்ட்ஸை கட்டாயமே எதிர்பார்ப்போம்.
அந்த கும்மி டான்ஸ் அந்த இதுக்கு தான் நானாக தான் ஸ்டெப்பும் போட்டேன். சினிமா டான்ஸும் நானாக தான் ஸ்டெப் போட்டேன் நான். ஆனால் அந்த இதுக்கு மட்டும்தான் நான் முதல் ஆடினான், அதுக்கு மட்டும்தான் நான் என்னது அவங்களுக்கு சொல்லி தந்தது தான் ஸ்டெப் பண்ண. அதோட எந்த டான்ஸ் ஃபோட்டோ வந்து அதில் இருக்குது, அந்த டான்ஸ் ஃபோட்டோ தான் எனக்கு அப்பா வந்து அதில் அப்படியே அவங்களோட ஃபோட்டோ அப்படியே ஒரு வீடியோ ஃபோட்டோ மாதிரி அனுப்பி விடுவேன். அதே நீங்கள் பார்க்கணும். அதுவும் கொமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு கட்டாயம் முக்கியமாக சொல்லணும்.
பார்க்குற எல்லாரும் கட்டாயமாக மோனிக்காக கொமெண்ட் பண்ணுவோம்.
ஓ ஓ இப்போ எனக்கு கொலைக்குது, எனக்கு அதோட வீடியோ முடிக்கணும் அப்போ வந்து நிற்கிறேன்.
என்ன இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க மோனிகா எப்படி டான்ஸ் ஆடி இருக்கிறா, என்ன மாதிரி அவட்ட திறமைகள், அவட்ட இருக்கிற திறமைகளை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வழிகாட்டுறேன்.
ஓ
நான் டான்ஸ் கிளாஸு கண்டு பெருசாக கிளாஸு கண்டு ஒன்றும் விடுறது இல்லை.
ஓ நான் அம்மாட்ட கேட்குறேன், நான் டான்ஸ் கிளாஸ் டான்ஸ் கிளாஸ்.
எல்லா கிளாஸுக்கும் கேட்பா.
ஆனால்
இப்போ சொல்லுவா பள்ளிக்கத்தில் ஏதாவது ஒரு கிளாஸ் கண்டு நீங்கள்
அது அது English class.
English class English class போகிறோட dance class கேட்பா. அப்புறம் மேக்ஸுக்கு ஏதோ ஒரு ஸ்கூலில் நடக்கிறது எல்லா கிளாஸுக்கும் போக டைமே காணாது. மற்றது ஓய்வும் வேணும் பிள்ளைகளுக்கு, எல்லா கிளாஸுக்கும் விட்டு கொண்டு.
அதான்
அப்போ நான் மோனிகாவுக்கு என்ன சொல்லி சொன்னேன், நான் என்ன சொல்லி சொன்னேன், நீ கொஞ்சம் வளரட்டுக்கு மோனிகா, இனிமேல் கொலசிப் வகுப்பு தானே வேக்கி 4 5 எல்லாம் கொலசிப்பு வளர்ப்பு, அவள் எல்லா வகுப்புக்கும் விடையில.
அம்மா சொன்னவா,
அப்போ ஸ்கூலில் பழக்கிறத வச்சு கொஞ்சம் வளர மோனிகா விடுறேன்னு சொல்லி.
அம்மா சொன்னவா என்ன ஒரு அந்த 5ஆம் ஆண்டு வருவேன் அது கொலசி பாஸ் வந்து ஒரு சேர்த்து ஒரு கிளாஸுக்கு அந்த இங்கிலீஷுக்கு தான் அந்த சிங்களத்துக்கு தான் விடுவேன், பேர் ஒன்றுக்கும் விட மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரி நான் ஆனால் லீவு விடுறதுக்கு நான் ஸ்டெப் அப்படி வந்து அது உங்களுக்கு டான்ஸ் கிளாஸுக்கு விடுவேன்னு சொல்லுவேன்.
இப்போ மோனிகா கேட்டு கொண்டு இருக்கிறா மேலே டான்ஸுக்கு மேலே பாவம் தானே, சின்ன ஆள் தானே. எல்லா கிளாஸுக்கும் நாங்கள் விட்டோம்னா பிள்ளைகளுக்கும் ஒரு ஓய்வு இல்லாமல் இருக்கும். அப்புறம் வீட்டையும் வந்து படிக்கணும். குலசிப் துவங்கிட்டோம்னா ஸ்கூல்லேயே 2:30க்கு விடும், பிறகு கிளாஸ் 3:30க்கு தொடங்கினா 6:30க்கு முடியும். அப்போ பிள்ளைகளும் பாவம் தானே. அப்போ அதால் இப்போ எல்லாம் தான் ஸ்டாப் பண்ணி வச்சு கிடக்குது. கொஞ்சம் குலசிப் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பிள்ளைய பேச கிளாஸுக்கு விடுவோம் என்ன.
அடுத்த ஒரு ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே அடுத்த கிளாஸுக்கு வேண்டாம் 5 மணிக்கு கொஞ்சம் நேரத்தை குடிச்சிட்டு அடுத்த இங்கிலீஷுக்கு போயிடுவேன். சில வேளை சிங்களம் இருந்தால் சிங்களத்துக்கும் போயிடுவேன்.
சில நேரம் மோனிகா சொல்லுவா இங்கிலீஷுக்கு போகலையேன்னு கல்லம் முடிக்கிறவா. ஓ கல்லம் வலிச்சிடும்.
ஆனால் இங்கிலீஷ் டீச்சர் பேசுவா, அதோடைய தான் எனக்கு இங்கிலீஷ் டீச்சர்.
கிழமையில 3 நாள் தான் இங்கிலீஷ் கிளாஸ் நடக்கும். அப்போ அதுலேயும் லீவ் எடுத்துருக்கணும்னா அவைய படிப்பிக்கிறவைக்கு புரியாமல் விட்டுரும்.
ஓ திங்கள் நேற்று நடந்த
உண்மையில மோனிகா இங்கிலீஷ் எல்லாம் பிள்ளை உண்மையில இங்கிலீஷ் எதுவுமே தெரியும். ஆரம்பம் ABCD தான் எழுதுவா, ஒன்றுமே தெரியாம போனால் இப்போ உச்சரிச்செல்லாம் வாசிக்கும்.
நான் சுமனுக்கு சொல்லுவேன்.
ஓ எங்கட பேரெல்லாம் உச்சரிப்பா, மற்றது புத்தகத்தில் கொடுக்குறதெல்லாம் உச்சரித்து வாசிப்பா.
ஓ ஓ நான் அப்பாண்ட பேர் சொல்லுவேன், நான் அம்மாண்ட பேர், அக்காண்ட பேர், எந்த பேர், எல்லாந்த பேரும் சொல்லுவேன்.
கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டு வாரா மோனிகா.
அப்பாண்ட பேரே அம்மாண்ட பேரேன்னு சொல்லி காட்டுறேன்.
சரியா மோனிகாண்ட அப்பாண்ட பேர் ஸ்பெல்லிங் பண்ணுங்க.
SUMAN Suman.
ஆ Sharmi
SCRM அடுத்தது EI Sharmi.
MI. ம் Hamsika.
MI Sharmi. Hamsika KAMCSHKA Kamsika.
Hamsika உண்மையில ஹம்சிகாடிய மோனிகாடிய திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளை பேரண்ட்ஸ் ஆகிய நாங்கள் அவைகளை வளர்த்து விடணும். உண்மையில அந்த மோனிகால ஆசைப்பட்டு கம்சியெல்லாம் கேட்க எனக்கும் விருப்பம் தானே. எல்லா கிளாஸுகளுக்கும் முன்னே அவிகளுக்கும் ஒரு களைப்பு ஓய்வு இல்லாமல் இருக்கிறபடியாக நான் சொன்னேன், ஸ்கூல் இந்த வார மாதம் லீவ் விட்டால் ஒரு மாதம் லீவ் இருக்குது. அப்போ மழை இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ அந்த கிளாஸுக்கு விடுறேன்னு சொல்லி எல்லா கிளாஸுக்கும் ஸ்கூலுக்கு
ஐந்தாம் ஆண்டு முடிஞ்சப்ப எங்களுக்கு ஃபுல் லீவ் ஓய்வு கிடைச்சிடும்.
ஃபுல் லீவு ஓய்வு என்ன கிடைக்கிற அடுத்த ஆறாம் ஆண்டுக்கு போயிடுவீங்க.
அதோட அந்த டியூஷன்லாம் இருக்காது, கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும்.
அந்த ஸ்பெஷல் கிளாஸுகள் இருக்குன்றது அடிக்கடி போக வேண்டிய வராது.
ஓ ஓ
ஒரே ஒரு டியூஷனுக்கு போவினோம் என்ன.
ஓ ஆனால் எனக்கு கொண்டு விட்ட ஒரு அக்கா இருக்குதா, அது அம்மா அந்த சித்தி அக்கா விழா அவளுக்கு கொலாசி அக்கா அதை எழுப்பிட்டேன். ஆனால் அந்த மிஸ்டேக் வந்தபடியா திருப்பி வைக்க போனாமன்னு சொல்லிட்டேன். நான்
சரி, இப்போ மோனிகா கலைக்கிறா. இப்போ மோனிகா என்ன செய்ய சொல்ல போறேன்னா ஒரு சினிமா பாட்டு ஒன்று பாடப்போம்.
காலை ஜூஸ் பண்ணா இப்போ வாயை ஜூஸ் பண்ண போதேனே.
விளங்கையில்
காலை முதல் ஜூஸ் பண்ணினா இப்போ வாயை ஜூஸ் பண்ண போகிறேன்.
பாய் யூஸ் பண்ண போகிறேன்.
சரி, நான் ஒரு பாட்டு பாட, ஆனால் சினிமா பாட்டு என்ன பாட்டு பாடுவோம்? என்ன பாட்டு பாடுவோம்? ஓகே, ஒரு பாட்டு ஜஸ்ட்.
ம்,
ஆனால் அந்த பாட்டு பாட்டு சொல்லி கேட்கக்கூடாது.
சிரிக்கக்கூடாது நீங்களா
ஓகே, மேலும் வித்தா வித்தா அது வித்தியாசமாக சொல்லுதேன். மேலும் வித்தா வித்தா தே படுகள் சுத்தாதே.
பாடுங்க.
அவ்வளோதான். அது ஹமான் பேபி வந்து come on baby let's go on the block on the வெயில் பாடிக்கலாம் லூயிட்டு. Hey come on baby let's go on the block. எல்லாம் கை தட்டுங்க.
தானே சொல்லிட்டு தானே கை தட்டுறா. ஓகே, உண்மையில மோனிகா களைச்சி போட்டால் நாங்கள் போய் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ஓ ஓ முடிச்சு கொள்ளுவா. எங்க இந்த டான்ஸ் இந்த பாட்டு எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. சப்த இந்த இதில். ஓ ஓ சந்திப்போம்.
கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பாய்.